நான் ரஞ்சனி, கதைக்களத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மகாபாரதத்துல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை. மகாபாரதத்துல ரொம்பவே முக்கியமான கதாபாத்திரமான ஜெயத்ரதனை பத்தின கதை தான் இது. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். சிந்து நாட்டை அரசன் விருத்தசக்தரன் அப்படின்றவர் ஆண்டு வந்தாரு. அவரோட பையன்தான் ஜெயத்ரதன். ஜெயத்ரதன் ரொம்ப பலசாலியாவும் திறமசாலியாவும் இருந்தான். இந்த ஜெயத்ரதனுக்கு தான் கௌரவர்களோட ஒரே தங்கச்சியான துச்சலைய திருமணம் பண்ணி கொடுக்குறாங்க. அரசன் விருத்தசக்தரன் ஜெயத்ரதனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறாரு. பட்டாபிஷேகம் முடிஞ்ச கையோட தானும் வனத்துக்கு போறதா சொல்றாரு. வனத்துக்கு போய் தவ வாழ்க்கையில ஈடுபட போறதா சொல்றாரு. ஒரு நாள் அரசர் விருட்சத்திரன் தவத்துல இருக்காரு. அப்போ அவரோட ஞான திருஷ்டியில ஒரு விஷயத்த பாக்குறாரு. ஒரு வீரன் தன்னோட மகன் ஜெயத்ரதனை தலையை கொய்து கொல்ற மாதிரி பாக்குறாரு. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அரசன் உடனே தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. தவத்தின் பயனா இறைவன் அவர் முன்னாடி தோன்றாங்க. இறைவன் கிட்ட இவர் ஒரு வரம் கேட்கிறாரு. அந்த வரத்தின்படி தன்னோட மகன் ஜெயத்ரதனோட தலைய யார் மண்ணுல விழ செய்யறாங்களோ உங்களோட தலை சுக்கு நூறா வெடித்து சிதறும் அப்படின்றதான் வரம். இவர் கேட்ட வரமும் கிடைச்சிருது. நாட்கள் உருண்டோடுது. பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்காங்க. அப்போ காமக்கியா வனத்துல ஜெயத்ரதன் போயிட்டு இருக்காரு. ஜெயத்ரதன் திரௌபதியை பாக்குறாரு. திரௌபதியை பார்த்தோன்னே அவருக்கு ஆசை அதிகமாகுது. தன்னோட ஆசையை திரௌபதி கிட்ட வெளிப்படுத்துறாரு. பாண்டவர்கள் எல்லாம் வேட்டைக்கு சென்றிருந்ததுனால திரௌபதி தனியா இருந்தாங்க. தனியா இருந்த திரௌபதி ஜெயத்ரதனோட பேச்சை கேட்டு பயந்து போறாங்க. ஜெயத்ரதன் கிட்ட தான் பாண்டவர்களோட மனைவி அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. வனவாசத்துல இருக்க இவங்க கூட நீ வாழ போற, நான் அரசன், உனக்கு தேவையான சகல வசதிகளும் நான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு தன்னோட ஆசைக்கு இணங்க திரௌபதியை அவர் பொறுத்துறாரு. இவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்காத ஜெயத்ரதன் மேல திரௌபதிக்கு கோவம் வருது. அவங்களுக்குள்ள பெரிய வாக்குவாதமே வருது. ஜெயத்ரதன் திரௌபதிய கை கால்களை கட்டி தன்னோட தேர்ல போட்டு தூக்கிட்டு போறாரு. வேட்டைய முடிச்சுட்டு வந்த பாண்டவர்கள் இதை பாக்குறாங்க. தேருக்கு பின்னாடியே ஓடுறாங்க. ஜெயத்ரதனோட சண்டை போட்டு திரௌபதியை மீட்கிறாங்க. இவனுக்கு ஜெயத்ரதன் மேல கடும் கோபம் வருது. அவனை கொல்லணும் அப்படின்னு சொல்றாரு. தர்மன் என்ன இருந்தாலும் இவன் நம்ம தங்கை துச்சலையோட கணவன், அதனால இவனோட உயிருக்கு நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும், நம்ம கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் அவன் பண்ண தப்புக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்து அவனோட தலையை மொட்டை அடிக்கிறாங்க. கீழே அங்கங்க ஒரு 5 குடுமி மட்டும் வச்சுட்டு மீதி எல்லா முடியும் வெட்டி மொட்டை அடிக்கிறாங்க. அரசனான ஜெயத்ரதனுக்கு இது பெரிய அவமானமா ஆகுது. அதனால பாண்டவர்களை பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. மறுபடியும் தன்னோட நாட்டுக்கு போகாம கங்கை கரையோரமா உட்காந்து தவம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. சிவனை நோக்கி தவம் புரிகிறாரு. நீண்ட கால தவத்துக்கு பிறகு சிவன் ஜெயத்ரதன் முன்னாடி தோன்றாரு. அவனுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேக்குறாரு. பாண்டவர்களை அழிக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடுங்க, பாண்டவர்கள் என் கையால மரணம் அடையணும் அப்படின்னு வரம் கேக்குறாரு. அதுக்கு சிவபெருமான் பாண்டவர்களுக்கு உறுதுணையா கிருஷ்ணர் இருக்காரு, அதனால அவங்களை அழிக்கிறது உன்னால முடியாத காரியம், இருந்தாலும் உன்னோட தவத்துக்கு பயனா நான் ஒரே ஒரு வரம் கொடுக்குறேன், நீ விரும்புற ஒரு நாள் உன்னோட வலிமை அதிகமாகும், அந்த ஒரு நாள்ல நீ பாண்டவர்களை வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி வரம் கொடுக்குறாரு. வரம் பெற்ற ஜெயத்ரதன் பாண்டவர்களை அழிக்கிறதுக்காக சரியான தருணம் பார்த்து காத்திருக்காரு.
அவர் எதிர்பார்த்த தருணமும் வருது. சரியா அதை மகாபாரத போர்ல பயன்படுத்திக்கிறாரு. மகாபாரத போர் தொடங்குது. அதுல துரோணாச்சாரியார் ஒரு சக்கர வியூகத்தை அமைக்கிறாரு. இந்த சக்கர வியூகத்தை பார்த்து தர்மர் கலக்கம் அடைகிறாரு. சக்கர வியூகம் ரொம்பவே ஆபத்தானது, இதை எதிர்த்து போரிட்டா பாண்டவர்கள் அதிக பேர் அழிந்து போவாங்க அப்படின்னு கலக்கப்படுறாரு. சக்கர வியூகத்தை உடைத்து உள்ள போய் வெளில வர்ற யுக்தி அர்ஜுனனுக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா அர்ஜுனன் தென் திசையை நோக்கி படையெடுத்து போயிருந்தாரு. அதனால இப்ப சக்கரவியூகத்துக்குள்ள யார் போவா அப்படின்ற கேள்வி எழுகுது. அபிமன்யுக்கு சக்கரவியூகத்துக்குள்ள போற யுக்தி தான் தெரியும். அதுல இருந்து வெளில வர்ற யுக்தி இன்னும் அவர் பயிலல. இருந்தாலும் சக்கரவியூகத்தை எதிர்த்து போராடிதான் ஆகணும் அப்படின்ற கட்டத்துல அபிமன்யு சக்கரவியூகத்துக்குள்ள உள்ள போறாரு. அபிமன்யுவை தொடர்ந்து மற்ற வீரர்கள் சக்கரவியூகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே ஜெயத்ரதன் தாம் பெற்ற வரத்தால சக்கரவியூகத்தை மூடிடுறாரு. மித்த வீரர்கள் யாராலையும் சக்கரவியூகத்துக்குள்ள அபிமன்யுவை தொடர்ந்து போக முடியல. சக்கரவியூகத்துல தனியா மாட்டிக்கிட்ட அபிமன்யு தொடர்ந்து போராடி கர்ணன் கையால இறந்தும் போறாரு. அபிமன்யு இறந்த செய்தி அர்ஜுனனுக்கு தெரிய வருது. துடி துடித்து போர்க்களத்துக்கு வராரு. பாண்டவர்கள் நிலை குலைந்து போய் நிக்கிறாங்க. அபிமன்யுவோட இறப்புக்கு ஜெயத்ரதன் தான் காரணம் அப்படின்றது அர்ஜுனனுக்கு தெரிய வருது. ஜெயத்ரதன் மேல அர்ஜுனனுக்கு பெரும் கோபம் உண்டாகுது. அதனால ஒரு சபதம் விடுறாரு. அதாவது நாளைய சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னாடி நான் ஜெயத்ரதனை தலையை வெட்டி கொல்வேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்னால கொல்ல முடியல அப்படின்னா தீ வளர்த்து அக்னி பிரவேசம் செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட துரியோதனன் ஒரு திட்டம் தீட்டுறாரு. எப்படியாவது ஜெயத்ரதனை நாளைக்கு சூரிய அஸ்தமனம் வரையும் அர்ஜுனன் கண்ணில் படாம வச்சிருந்தா அர்ஜுனன் இறந்து போயிருவான் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. யாருக்கும் தெரியாம ஜெயத்ரதனை ஒரு மலை குகையில ஒளிய சொல்றாரு. ஜெயத்ரதனும் யார் கண்ணிலையும் படாம மலை குகையில ஒளிஞ்சுக்கிறாரு. மறுநாள் அர்ஜுனன் ஜெயத்ரதனை எவ்வளவு தேடியும் கண்டுபிடிக்கவே முடியல. சூரிய அஸ்தமனத்துக்கான நேரம் நெருங்கிக்கிட்டே இருந்தது. அப்பதான் கிருஷ்ணர் ஜெயத்ரதனை வெளில கொண்டு வரதுக்காக ஒரு லீலைய செய்யறாரு. அதாவது தன்னோட சுதர்சன சக்கரத்தை அனுப்பி சூரியனை மறைய செய்யறாரு. எல்லாரும் சூரியன் அஸ்தமனம் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. தாம் போட்ட சபதத்துல தோத்து போயிட்டோம் அப்படின்னு அர்ஜுனன் வேள்வி தீய மூட்டுறாரு. அர்ஜுனன் அக்னி பிரவேசம் செய்ய போறான், இனிமே அர்ஜுனன் கிடையாது அப்படின்னு கௌரவர்கள் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அர்ஜுனன் சாக போறதை பார்க்கணும் அப்படின்னு ஜெயத்ரதனும் மலைக்குகையிலேருந்து வெளில வந்து மலைக்குகைக்கு மேல நின்று பார்த்துட்டு இருக்கான். இப்ப கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட இலக்கை சரியா சென்று போய் தாக்குற மாதிரி ஒரு வில்ல நாணலேற்று அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணர் எதுக்கு சொல்றாரு அப்படின்னு தெரியாம அர்ஜுனனும் இலக்க சரியா போய் தாக்குற மாதிரி ஒரு வில்ல நாணலேற்றாரு. நாணல் ஏற்றிட்டு அக்னிய வலம் வராரு. இப்ப கிருஷ்ணர் தன்னோட சுதர்சன சக்கரத்தை சூரியன் கிட்டேருந்து விளக்குறாரு. சூரியனோட ஒளி பரவுது. இதை பார்த்து கௌரவர்களும் ஜெயத்ரதனும் அதிர்ந்து போறாங்க. அப்ப இன்னும் சூரிய அஸ்தமனம் ஆகலையா அப்படின்னு திடுக்கிட்டு போறாங்க. அப்ப அர்ஜுனன் ஜெயத்ரதன் குகை மேல இருக்கிறத பாக்குறாரு. அப்போ கிருஷ்ணன் அர்ஜுனன் கிட்ட ஜெயத்ரதனோட தலையை கொய்து அந்த தலை வனத்துல தவம் இருக்கிற அவனோட தந்தை மடியில விழுற மாதிரி செய்யி அப்படின்னு சொல்றாரு. அர்ஜுனனும் கிருஷ்ணன் சொல்றபடியே செய்யறாரு. ஒரு வில்லை எய்துறாரு. அந்த வில்லு சரியா ஜெயத்ரதனோட தலையை கொய்யுது. கொய்யப்பட்ட தலை காட்டுல தவம் இருக்கிற ஜெயத்ரதனோட தந்தை மடியில போய் விழுகுது. தவத்துல இருந்த ஜெயத்ரதனோட தந்தை மடியில ஏதோ விழுந்துட்டு அப்படின்னு அதை தள்ளி விடுறாரு. தள்ளி விட்ட பிறகுதான் தெரியுது தான் தள்ளி விட்டது தன் மகனோட தலை அப்படின்னு. ஏற்கனவே தான் பெற்ற வரத்தின்படி தன்னோட மகனோட தலையை யார் மண்ணில் விழ செய்யறாங்களோ அவங்களோட தலை சுக்குநூறாக வெடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வருது. ஜெயத்ரதனோட தலை மண்ணில் விழுகுது. ஜெயத்ரதனோட தந்தையோட தலையும் சுக்குநூறா வெடிக்குது. தாம் பெற்ற வரத்தால தானே அழிந்து போனாரு ஜெயத்ரதனோட தந்தை.
கடைசியா மகாபாரதத்துல 14ஆம் போர்ல அர்ஜுனன் தன்னோட சபதத்துல வெற்றி பெற்றாரு. ஜெயத்ரதன் இறந்து போறாரு. அவரோட தந்தையும் இறந்து போறாங்க. ஜெயத்ரதனோட கதை இதோட முடியுது. கதையை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மகாபாரத கதை மாந்தர்கள்ல வேற யாரை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.